வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம்னா, உடனே ரிசல்ட் வேணும், இன்றைக்கே ரிசல்ட் வேணும், இப்போவே வேணும். இது வந்து நம்மளோட ஹியூமன் நேச்சர், அது இன்ஸ்டிங்க்ட் அதுதான். ஏன்னா இம்மீடியட் கிராட்டிஃபிகேஷன் வேணும். ஏன்னா நம்மளோட பிரெயின் அது மாதிரி ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் வேர்ல்டுக்கு இந்த பிரெயின் சரியான வேலை கிடையாது. ஏன்னா ஹார்ட்வேர் வந்து one millions of years of டெவலப்மெண்ட்டில் பழைய ஹார்ட்வேர் தான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஆஃப்ரிக்கா சவானாஸில் எப்படி இருந்தோமோ அப்படி தான் நம்ம பிரெயின் இருக்குது. மரத்துலேருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்த மாதிரி. அதே மாதிரி எப்படி உங்கள் பிரெயின் டெவலப் ஆச்சோ இன்றைக்கி உலகம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அதனால் இந்த கரண்ட் சாஃப்ட்வேர் நம்ம பிரெயினில் ஒர்க் ஆகாது. அப்போ எப்படி இருந்ததுன்னா, ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நீங்கள் சைக்காலஜி படிச்சிருந்தீங்கன்னா இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் இருக்கும். இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் என்னென்னா, எப்போ எந்த இடத்துல புலி வரும், சிங்கம் வரும், எப்படி ஒரு ப்ரெடேட்டரை வந்து நம்மளை அடிச்சிருவான், எந்த ப்ரெடேட்டர் நம்மளுக்கு ரொம்ப டேஞ்சரஸ், எந்த ப்ரெடேட்டர் not so dangerous, எப்போ ஒரு ப்ரே நம்ம வந்து தேர்டு தான் நம்ம போய் ஒரு டெட் பாடியை அனிமலை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது தான் நம்ம எவ்வளோ உண்மையாக இருந்தாலும். முதல்ல ஒரு புலியை அடிச்சுட்டு போயிடும், அப்புறம் செகண்டரி ஹைனா மாதிரி இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டு போய் மூணாவது தான் நம்ம தைரியமாக போவோம். அப்புறம் நம்ம பிரெயின்ஸ் டெவலப் ஆனோன்னா நம்ம மற்ற டூல்ஸ் எல்லாம் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்ம பிரெயின் சைஸு அப்படியே தான் இருக்குது. நம்ம டூல்ஸு நெருப்பை கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம இன்னும் ஃபாஸ்ட்டாக போயிட்டோம். ஆனால் நம்ம இன்ஸ்டிங்க்ட் இன்றைக்குமே ஃபைட் ஆர் ஃப்ளைட் தான். ஸோ இன்றைக்கும் நம்ம இன்ஸ்டிங்ஸ் ஃபைட் ஆர் ஃப்ளைட் இருக்கிறதுனால ஒரு டேஞ்சராக தான் நம்ம பார்ப்போம். எய்தர் ஒரு மரத்தில் பழத்தை பார்த்தா எய்தர் திங்கலாம், இல்லை அதில் ஒரு சத்தம் கேட்டதுனாலே அது புலியாக இருக்குமோன்னு நம்ம ஓடி போகிறது தான் நம்மளோட நேச்சர். அந்த பழத்தை இன்னைக்கு விட்டு வச்சா நாளைக்கு ரெண்டு பழமாக வரும்னு நம்மளுக்கால யோசிக்க முடியாது. ஏன்னா ஃபாரஸ்ட்டில் அந்த சான்ஸே கிடையாது. ஆனால் இன்றைக்கி அந்த உலகத்தில் வந்து அது மாதிரி கிடையாது. அதனால தான் இந்த மார்ஷ்மெலோ டெஸ்ட்டை வச்சு தான் உங்களை ஜட்ஜ் பண்ணுறாங்க. உங்களோட நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட்டு இன்றைக்கி என்ன லேட்டஸ்ட்டு நியூஸ் என்ன, லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன, லேட்டஸ்ட் ஒப்பீனியன் என்ன, கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்க மாட்டோம். நம்ம லைஃபே இன்ஸ்டன்ஸில் தான் போயிட்டே இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நியூஸு, அதே மாதிரி இன்றைக்கி எப்படியாவது எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம்னா வருஷம் ஃபுல்லாக என்ன படித்தோம் என்ன கற்றுக்கிட்டோம்னு இருக்க மாட்டோம். இன்றைக்கி டப்பா அடித்து எக்ஸாமை எப்படி நாளைக்கு பாஸ் பண்ணணும். அதனால தான் பாலகுருசாமி சி ஓனர், சியோட இன்வென்டர். ஏன்னா ஏன் சி வந்ததுன்னே நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். பெல் லேப்னு ஒன்று இருந்ததுன்னே நம்மளுக்கு கவலை கிடையாது. ஏன்னா அது கொஸ்டினில் வராது இல்லை. அதே மாதிரி ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பையன் சொன்னான், பிஸ்னஸ் ஸ்டடீஸில் is Air India private கம்பெனின்னு கேட்டாங்க. Answer no. Two இயர்ஸுக்கு முன்னாடியே அது டாட்டாக்கு விற்கப்பட்டது. ஆனால் அந்த பையன் டாட்டான்னு எழுதினா அவனுக்கு ஜீரோ போடுவாங்க. ஏன்னா புக்கில் என்ன இருக்குது, பப்ளிக் கம்பெனின்னு இருக்கு, பப்ளிக் செக்டர் கம்பெனின்னு இருக்குது. இதுதான் நம்ம ரியாலிட்டி. தப்பான விஷயத்தை தான் நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமே உங்களை ஃபோக்கஸ் பண்ண வைக்கிது. நீங்கள் கரெக்டாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி மார்க் வாங்கினா தான் உங்களை இன்ஃபோசிஸ் கம்பெனிலையோ டிசிஎஸ்லையோ வேலைக்கு சேர்த்துப்பான், இல்லாட்டா வேலைக்கு சேர்த்துக்க மாட்டான். ஸோ நம்ம இன்சென்டிவ்ஸ் எல்லாமே ஷார்ட் டேர்ம் இன்சென்டிவ்ஸாக தான் இருக்குது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி உலகம் அப்படி வேலை செய்யாது. உலகம் வந்து லாங் டேர்ம் ட்ரெண்ட்ஸில் தான் ஒர்க் ஆகும். அந்த long term trends play out பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் நீங்கள் பார்த்தேன்னா ஒருத்தன் தோத்துன்னு இருப்பான் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அவன் தோத்துனே இருக்க மாட்டான், சடனாக ஜெயிச்சிருவான். இதை புரிய வைக்கிறதுக்கு தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த முயல் ஆமை கதையை சொன்னாங்க. ஆசப்ஸ் ஃபேபிளில் என்னதான் ஃபாஸ்ட்டாக ஓடினாலும் மரத்துக்கடியில் படுத்து தூங்கிட்டீங்கன்னா டெய்லி ஓடிட்டுருக்கிற ஆமை ஒரு நாளைக்கு ஓடி ஜெயிச்சிரும் அப்படிங்கிற கதையை நானே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால நீங்கள் லாங் டேர்மை யோசிக்கணுமே தவிர ஒரு நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணால் வெயிட்டு குறையாது. டெய்லி செய்யணும். எவ்வளோ பேர்ன் பண்ணுறனோ அதோட கம்மியாக சாப்பிட்டா தான் லாங் டேர்மில் டிஃப்ரென்ஸ் தெரியும். அது பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வாயை நம்மளால் கட்ட முடியாதனால தான் என்ன மாதிரி சைஸில் இருக்கீங்க, நிறைய பேருக்கு சுகர் வியாதிலாம் வருது. ஸோ எப்போதுமே வந்து நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிறத பார்த்தோன்னா சொசைட்டியை ஹாப்பி பண்ணிடலாம். லாங் டேர்மில் நம்மளுக்கு பெருசாக ரிசல்ட்ஸ் வராது. இதனால தான் நீங்கள் வந்து குவிக் மணி ஸ்கீம்ஸுக்கு போகிறீங்க. இந்த ட்ரீம் லெவன், கிரிக்கெட் பெட்டிங்கு இது எல்லாம் போகிறீங்க. அதில் ஒரு ஆளுக்கு ஜெயிக்க வச்சிருவான். உடனே அவன் லாட்ரியில் நான் ஜெயிச்சிட்டேன்னு திரும்பி திரும்பி அதில் விளையாடினே இருப்பான். இல்லாட்டா தோத்தவன் விட்டதை பிடிக்கிறேன்னு அங்கேயே விளையாடின்டே இருக்கான். அதனால் நம்ம ஷார்ட் டேர்ம் சுச்சுவேஷனுக்கு ஓவர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே போயிருப்போம். அதனால் இவெண்ட்டு பார்க்கறச்ச நம்ம எய்தர் ஒரேடியாக எக்ஸைட் ஆகிடுவோம். இப்போ இந்தியா கிரிக்கெட் மேட்ச் பார்த்தோன்னா நம்மளை ஒன்றும் அஃபெக்ட் பண்ண போகிறது இல்லை. ஆனால் இந்தியா ஜெயிச்சதுன்னா ஓவர் எக்ஸைட்மெண்ட், இந்தியா தோத்துதுன்னா ஓவர் டிசப்பாயின்மெண்ட், வாய்க்கு வந்தபடி நாலு வாட்டி கேப்டனை திட்டுவோம். பட் இதெல்லாம் லாங் டேர்மில் உங்களுக்கு வேலை செய்யாது. லாங் டேர்மில் உங்களுக்கு பணம், சேஃப்டி, வெல்த்து, நாலேஜு எல்லாம் கெயின் பண்ணணுன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் அண்ட் இம்மீடியட் கிராட்டிஃபிகேஷனை விட்டுட்டு பின்னாடி தொலைநோக்கு பார்வையில் உலகத்தை பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா உங்களோட வாழ்க்கை வீணாக போயிடும். அதனால் லாங் டேர்ம் கோல்ஸ் நம்ம லைஃப்பில் வச்சு அதுக்கு அகேன்ஸ்டாக தான் நம்ம வேலை செய்யணும். இந்த long term goals if you lose sight, நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. இந்த லாங் டேர்ம் கோல்ஸ் உங்களுக்கு லைஃப்பில் ஃபேவரில் இருந்ததுன்னா தென் நீங்கள் கரெக்டாக பேஷண்ட்டாக ரெகுலராக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பேஷண்ட்டாக ரெகுலராக ஒர்க் பண்ணோன்னா நம்மளுக்கு ரிசல்ட் வரும். நான் சொன்ன ரேஞ்சு, நான் சொன்னதை அட்வைஸை எப்போதும் ஃபுல்லாக கேட்கணும். நம்மளுக்கு வேணுங்கிற அட்வைஸை மட்டும் கேட்டுட்டு குத்துறதே குடையிறதேன்னா குத்தும் குடையும். எப்போதும் ஒன்று புரிஞ்சுக்கங்க, நீங்கள் வந்து பணம் சேர்க்கறதும் சிறுக சிறுக தான் சேர்க்க முடியும். கரெக்டாக லோவஸ்ட்டு மார்க்கெட்டில் இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி ஹையஸ்ட்டு வாங்க முடியாது. அந்த விஷயம் தெரிஞ்சு தான் நம்மெல்லாம் பேசுவோம். நிறைய பேர் கமெண்ட்டில் எழுதியிருக்கீங்க, நான் மார்க்கெட்டில் இவ்வளோ நாள் பார்த்தேன், அவ்வளோ நாள் பார்த்தேன், டிசிஎஸ் அறுபத்தஞ்சுக்கு போகலன்னு ஒருத்தரே ஒருத்தர் கமெண்ட் எழுதியிருந்தார். ஜூன் டூ தௌசண்ட் அந்த கிரைஸ் போது டூ தௌசண்ட் எயிட் நைன் கிரைசஸில் ஒரு நாளைக்கு நூற்றி எழுபது பதினேழு ரூபா போச்சு. நீங்கள் போனீங்கன்னா சார்ட்டில் இருக்கும் அது. அன்னைக்கு நூற்றி முப்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் one is to one bonus கொடுத்தாங்க. One is to one bonus கொடுத்தாங்கன்னா ஒரு ஷேருக்கு ஒரு share ஃப்ரீ. நூற்றி முப்பது ரூபாய்க்கிட்ட நான் வாங்கின ஷேரு அறுபத்தி அஞ்சு ரூபா ஆச்சு. எப்போதுமே போனஸ்னால் அதை ட கம்மி பண்ணி தான் சொல்லுவாங்க. நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன், அப்புறம் அதை பற்றி போனஸை சொல்லாமல் இருக்க மாட்டாங்க, போனஸையும் சொல்லுவாங்க. நான் எதுக்கு இந்த இஷ்யூவை இப்போ சொல்கிறேன்னா, நம்ம பொறுமையாக காத்துட்ருக்கணும். இப்போ நீங்கள் விழற அன்றைக்கி ஐயோ ஐயோன்னு எழுதிங்கன்னா அப்போ அந்த லோவஸ்ட்டு பாயிண்ட் விழறச்ச மறந்து போயிடுவீங்க. மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்கிறச்ச என்ன வேணால் பண்ணும், அன்பிலீவபிள் வால்யூம்ஸ்க்கு வேல்யூ கொடுக்கும். அன்னைக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கணும் ஸ்வூப்பிங் பண்ணுறதுக்கு. அதுக்கு உங்களுக்கு பேஷன்ஸ் வேணும், நாலேஜ் வேணும். அது எல்லாமே லாங் டேர்மில் டெவலப் ஆகும். கேரக்டருங்கிறது ஓவர் நைட் டெவலப் ஆகாது, ஏர்லி இன் லைஃபே டெவலப் பண்ணி அதை வந்து எப்படி ஷேப் பண்ணணும்னா டெய்லி ஹேபிட்ஸை வச்சு ஷேப் பண்ணணும். உங்களுக்கு டெய்லி ஹேபிட்ஸே இல்லைன்னா உங்கள் கேரக்டரே டெவலப் ஆகாது. டெய்லி ஹேபிட்ஸ் இல்லாதவனுக்கு கேரக்டர் இருக்குங்கிறது முட்டாள்தனம், ஆக்சிமாரான்பாங்க. அந்த ஆக்சிமாரான் தான் அது. தினம் நீங்கள் பேப்பர் படிச்சீங்கன்னா அது மார்க்கெட்டுக்காக நீங்கள் படிக்க வேணும். டெய்லி க்யூரியாசிட்டிக்கு பேப்பர் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இப்போ அது மாதிரி தான் டெய்லி ஒரு ஆறு ஏழு பேப்பர் படிச்சீங்கன்னாவே மார்க்கெட் நியூஸில் நீங்கள் அப் டு டேட்டாக இருப்பீங்க. இன்டர்நேஷ்னலாக ஃபுல்லாக படிச்சீங்கன்னா ஃபுல்லாக அப் டு டேட்டாக இருப்பீங்க. அதனால் கேரக்டருங்கிறது ரொம்ப முக்கியம். கேரக்டருங்கிறது லைஃப்பில் சின்ன வயசுலேயே டெவலப் ஆகும். டெய்லி ஹேபிட்ஸை மாற்றினீங்கன்னா கேரக்டர் ஆட்டோமேட்டிக்காக மாறும். எப்போதும் அடுத்த நாள் என்ன கிடைக்கும், எக்ஸாம் முக்கியம்தான், பாஸ் பண்ணும். ஆனால் டிகிரி ஒரு கேட் சர்டிஃபிகேட், கேட் வே கேட்டுக்குள்ளே போகிறதுக்கு சர்டிஃபிகேட்டு தான். கேட்டுக்குள்ளே போனப்புறம் யாரும் டிகிரியை பற்றி கேட்க போகிறது இல்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.